சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் வார விடுமுறையான இன்று மீன்களை வாங்க மீன் பிரியர்களின் கூட்டம் அலைமோதியது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பார்த்திபன் இணைகிறார். வணக்கம் பார்த்திபன், கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் ஜெயா. இந்த 25ஆம் ஆண்டு புத்தாண்டு முடிந்து முதல் ஞாயிற்றுக்கிழமையான இன்று சென்னை காசிமேடு மீன் சந்தையில அசைவ பிரியர்கள் கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கிறது. மீன்களை வாங்க வந்த அசைவ பிரியர்கள் தங்களுக்கு விருப்பமான மீன்களை தற்போது வாங்கி செல்லக்கூடிய அந்த காட்சிகளை நம்ம ஒரு புறம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வட சென்னை பொறுத்த மட்டுமே மீன் சந்தையாக விளங்கக்கூடிய சென்னை காசிமேடு மீன் சந்தை செயல்பட்டு வருகிறது. இங்கு வரக்கூடிய சென்னை மட்டும் இல்லாமல் சென்னை புறநகர் பகுதியிலிருந்தும் வரக்கூடிய அசைவ பிரியர்கள் மீன்களை வாங்கி செல்கிறார்கள். அசைவ பிரியர்கள் மட்டும் அல்லாது சிறு குறு வியாபாரிகள், மீன் விற்பனை ஈடுபடக்கூடிய சிறு குறு வியாபாரிகளும் சரி, தங்களுக்கு விருப்பமான மீன்களை இங்க வந்து பார்த்து ஏல முறையில கூடை கூடையாக மீன்களை வாங்கி செல்கிறார்கள். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு புத்தாண்டு தொடங்கி முதல் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அதிகப்படியான கூட்டம் அலைமோதி கொண்டிருப்பதை நம்மால் காண முடிகிறது. மீன்களின் விலைப்பட்டியல் என்று பார்த்தால் பெரிய வகை மீன்களான வஞ்சிரம் 800 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய்க்கு வரை கிலோவுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கொடுவா கிலோ 800 ரூபாயிலிருந்து 700 ரூபாய்க்கு வரைக்கும் விற்பனையானது நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தோம் என்றால் மற்ற மீன்கள் என்று பார்த்தால் சீலா, பால் சுறா, சங்கரா இவைகள்லாம் கிலோ 600 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரையும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இறால், நண்டு உள்ளிட்ட மீன்கள்லாம் பார்த்தோம் என்றால் கிலோ 400 ரூபாயிலிருந்து 300 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதிகாலை முதல் ஆழ்கடலுக்கு சென்ற மீனவர்கள் மீன் பிடித்து வரத்து அதிகமாக காணப்பட்டிருக்கூடிய இந்த நிலையில புத்தாண்டு தொடங்கி முதல் ஞாயிற்றுக்கிழமை ஏற்கனவே நம்ம சொன்னது போல மீன்களின் விலையும் சற்று குறைவாக இருக்கிறது. மீன்கள் விற்பனையும் அமோகமாக நடைபெற்று வருவதால் மீன்களை வாங்க வரக்கூடிய அசைவ மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். மீன்கள் சற்று விற்பனை அதிகமாக காணப்பட்டு வருவதால் ஆழ்கடலுக்கு சென்று கடினப்பட்டு மீன்களை பிடித்து விற்பனை செய்யக்கூடிய மீனவர்களும் தற்போது மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு முதல் ஞாயிற்றுக்கிழமை அசைவ கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கிறது என்பது காசிமேடு சந்தையில குறிப்பிடத்தக்கது. ஜெயா.
காசிமேடு சந்தையில் மீன் விற்பனை குறித்தான விவரங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி பார்த்திபன்.